புதுச்சேரியில் அரியாங்குப்பம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட இரண்டு இடங்களில் பூமி பூஜை பணியினை பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி MLA தொடங்கி வைத்தார். ஒரு சிறப்பு பார்வை. இன்று ஜனவரி 21 2026 வருடம் புதன்கிழமை காலை 9:30 மணி அளவில் அரியாங்குப்பம் கொம்யூன் பஞ்சாயத்துக்குட்பட்ட அரியாங்குப்பம் மேற்கு சொர்ணா நகரில் 2025-26 கான சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதி முதல் தவணையிலிருந்து அரியாங்குப்பம் கொம்யூன் பஞ்சாயத்து மூலம் விடுபட்ட பகுதிகளுக்கு ரூபாய் 31 லட்சத்தி 14 ஆயிரம் மதிப்பீட்டில் சிமெண்ட் கான்கிரீட் சாலை மற்றும் கழிவுநீர் வடிகால் வசதி அமைப்பதற்கும், ஆனந்த நகர் பகுதியில் 23 லட்சத்தி 33 ஆயிரம் மதிப்பீட்டில் சிமெண்ட் கான்கிரீட் சாலை மற்றும் கழிவுநீர் வடிகால் சாலை அமைப்பதற்காகவும் அந்தந்த பகுதிகளில் பூமி பூஜை நடைபெற்றது. இதில் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி கலந்து கொண்டு பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் ஆணையர் விநாயகமூர்த்தி, உதவி பொறியாளர் நாகராஜன், இளநிலை பொறியாளர் சுரேஷ் மற்றும் அப்பகுதி என்ஆர் காங்கிரஸ் மற்றும் பாஜக உள்ளிட்ட கூட்டணி கட்சிகளின் நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் மற்றும் சட்டமன்ற உறுப்பினரின் உதவியாளர்கள், அலுவலக ஊழியர்கள், தொகுதி பிரமுகர்கள், பொதுமக்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். நன்றி. மக்கள் மொழி செய்திகளுக்காக சரவணன், புதுச்சேரி.
வாய்க்கா பெரிய வாய்க்கா அப்புறம் போகும். அது வந்து இவங்க ரோடு இல்லைன்னு. அனைவருக்கும் காலை வணக்கம். இன்றைக்கு நமக்கு அரியாங்குப்பம் தொகுதி உட்பட்ட நம்முடைய சொர்ண நகர் பகுதியில் வந்து பல ஆண்டு காலமா நம்ம வந்து முதல்ல வந்து வாய்க்கா போட்டோம். வந்த உடனே வாய்க்கா போட்டோம். வாய்க்கா போட்ட பிறகு அதுக்கு வந்து ரோடு வசதி இல்லைன்னு நம்ம வந்து தார் ரோடா போற மாதிரி தான் ஐடியா இருந்தது. இருந்தாலும் வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் வந்து தார் ரோடுன்றது வந்து ஒன்று ஒன்று பிச்சு இது ஒன்று சிமெண்ட் ரோடு இருந்தால் இன்னும் கொஞ்சம் காலத்துக்கு வருன்ற மாதிரி மக்களுடைய கோரிக்கை. அதுதான் மக்கள் கோரிக்கை. என்னன்னாக்கா சிமெண்ட் ரோடு இருந்தால் நல்லது. ஒரு சில பேர் வந்து நீர் இதெல்லாம் வராது, சிமெண்ட் ரோடு இருந்தால் நல்லா இல்லைன்னு சொல்றாங்க. அது வந்து வேறுபட்ட கருத்து இருக்கலாம். இருந்தாலும் வந்து சிமெண்ட் ரோடு தான் இன்னும் ஒரு 10-15 வருஷம் 20 வருஷத்துக்கு தாங்கக்கூடிய ரோடா நம்ம போடக்கூடிய அளவுக்கு வந்து இன்னைக்கு நமக்கு ஏற்பாடு செய்திருக்கிறாங்க. அந்த ஏற்பாடு செய்த நம்முடைய கொம்யூன் பஞ்சாயத்தினுடைய ஆணையர், அந்த எல்இடி டைரக்டர், அது மட்டுமல்ல அதில் உள்ள ஏஇ, ஜேஇ ஊழியர்கள் இந்த நிகழ்வுக்கு சிறப்பாக வந்திருந்து இந்த நிகழ்வை செய்து கொண்டிருக்கும் அனைத்து நண்பர்களுக்கும் அனைத்து தோழர்களுக்கும் என்னுடைய தொகுதி மக்கள் சார்பாகவும் உங்கள் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா கொஞ்சம் நம்ம வந்து ஒரு 2-3 ரோடு வந்து நம்ம முன்னே போட்டோம். இப்போ மீதி ரோட ஃபுல்லாவே வந்து எல்லா ரோடும் கவர் பண்ண கிட்டத்தட்ட இதை போட்டோம். இந்த பர்கத் நகரம் வந்து சிமெண்ட் ரோடா வந்து இது பண்ணியிருக்கு. அது இன்னும் ஒரு அடுத்த மாசத்துல வந்து நம்ம வந்து பூமி பூஜை போடுறோம். இந்த மாசம் கடைசியா இல்ல அடுத்த மாசம் கடைசியில வந்து அது பூமி பூஜை போடுறோம். அதுவும் வந்து ஏன்னா ஒரு எல்லா பகுதியும் வந்து நம்ம சிமெண்ட் ரோடா போடணுன்றதான் என்னுடைய எண்ணங்கள், மக்களுடைய கோரிக்கையும் அதுதான். அவருடைய கோரிக்கை இணங்க நம்ம இருக்கக்கூடிய நம்ம ஐயா ரங்கசாமி ஐயா தலைமையில் ஆளக்கூடிய அரசு வந்து இன்னைக்கு ஏழை எளிமை அடிப்படை கடந்த காலம் பார்த்தா இந்த காலத்துக்கு பாத்தீங்கன்னாக்கா அடிப்படை வசதி ஃபுல்லா அரியாங்குப்பம் தொகுதியில் வந்து உங்களுக்கு தேவையானதை அடிப்படை வசதி நான் வந்து கட்டாயம் நான் செஞ்சு கொடுக்குறேன். ஏன்னா எனக்கு அதிகப்படியான வாக்கு வித்தியாசம் வந்து நான் ஒரு விவசாய வீட்டு பிள்ளையா இருந்தாலும் எனக்கு பார் கிடையாது, மற்றபடி எந்த வித இதுவும் இல்லை. இருந்தாலும் என்ன ஒரு நல்ல ஒரு இடத்துல வச்சு நீங்க பார்த்துருக்கிறீங்க. உங்களுடைய எண்ணங்களுக்கு ஏற்ப உங்களுடைய அடிப்படை வசதியெல்லாம் செய்யணும் ஒரு எண்ணத்துல வந்து நான் வந்து உங்களுக்கு தேவையான அடிப்படை வசதி என்றென்றும் இன்று மட்டும் இல்ல என்றைக்கும் உங்களோடு இருந்து உங்களுடைய குடும்பத்தில் ஒருவராக இருந்து உங்களுடைய அன்பு சகோதரனாக இருந்து உங்களுடைய பிள்ளையாக இருந்து நம்முடைய அரியாங்குப்பம் தொகுதியுடைய வளர்ச்சிக்கு எப்போதும் பாடுபடும் என்று கூறி இந்த நிகழ்வுக்கு வந்திருந்த அனைத்து அன்பு சொந்தங்களையும் தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சியை சார்ந்த அன்பு தோழர்களுக்கும், அது மட்டுமில்லாமல் நமக்காக ஏற்பாடு செய்த நம்முடைய உள்ளாட்சித்துறையினுடைய டைரக்டர், AE, JE அனைத்து அலுவலக ஊழியர்களுக்கும் உங்கள் சார்பாக மீண்டும் ஒரு முறை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். அனைவரும் வந்து அப்படியே ஆனந்த நகர ஒரு கொஞ்சம் இடம் தான். இங்க வந்தவங்களாம் அங்க வந்தா நல்லா சிறப்பா இருக்கும். பக்கத்துல அது வந்து நம்மளுடைய ஏரியா தான், அங்கேயே படைக்க போறோம், அங்கேயே வந்துருங்க. நன்றி, வணக்கம். இது தெரிஞ்சு இந்த நாளை கூட வச்சிருக்கலாம் நம்ம.
திடீர்னு நேற்று தெரியலண்ணா.
நானே அங்க ஆமா, அப்படியா? ஆமா,
முருகன் வெத்தி வச்சிருக்காங்களா? இப்ப தேங்காய்
இது போட்டா
ஃபுல்லா.
நந்தா
இந்த இந்த இந்த
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் எல்லாம் வரட்டும். ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், கொஞ்சம் இருங்க.
அண்ணா நீங்க ஓரம் வந்து கூப்பிடுவோம்.
இல்ல தான் கேட்டு கல்ப கொஞ்சம் இதே ஒரு எல்லா இடத்துலயும் அப்படிதாங்கிறாங்க எல்லாமே.
ஒரே.
காட்டு. நான் காட்டி.
சின்னதா வைங்க. அப்படியே காமி
அண்ணா கொஞ்சம் கிட்ட வாங்கண்ணா. அண்ணா
வாங்க வாப்பா வாப்பா
கணபதி நான் பக்கத்துல நின்னா அப்படி போனா பக்கத்துல போனா அப்படி.
கணபதிண்ணே நீ போ.
வாங்க.
அப்படி கையை விட்டு நில்லுங்க. அப்படியே அப்படி கை விட்டு நில்லுங்க. கை விட்டு நில்லுங்க.
அண்ணா கை நீட்டாதாண்ணா.
இப்ப பின்னால போயிடு, நம்ம வைக்கலாம். கொஞ்சம் முன்னாடி வாங்க, இப்படி வாங்க. வாங்க சார், சார் வாங்க.
அண்ணா கொஞ்சம் சைடில் சைடில் சைடில்.
சந்திரமாவன் இங்க அப்படியே இப்படி வா, இப்படி வா.
சார் கொஞ்சம்
என்னடா வைக்க முடியும்? எங்கன்னு தான் தெரியல, ரைட் ஆகிறேன்.
அண்ணா பாருங்க, அண்ணா பாருங்க, அண்ணா இங்க பாருங்க.
நான் வரேன். அந்த நிகழ்வு எனக்கு தெரியாது. இல்லை நம்ம நாளை கூட வச்சுக்கலாம் அந்த நிகழ்ச்சி. உண்மையுமே தெரியும். நீ கூட நேற்று அதை கூட சொல்லக்கூடாது. எடு. வாப்பா, வாங்க. வா வா வா
ஏமாத்தி
வாங்க
ஏமாத்தி வேலையா? அதான் இருக்கிறாரு.
வாங்க ஐயா.
சக்தி சக்தி கரெக்ட்.
இந்தாங்க, பிடிங்க.
வாங்க வாங்க நல்லா வாங்க.
வாடா.
இருக்கு.
ஏம்மா ஏன் அங்க நிக்கிறாங்க? இப்படி சொல்லுவாங்க. லேடிஸ் நிக்கிறாங்க.
வாங்கண்ணா கிட்ட வந்துருங்கண்ணா.
இப்படி வாங்க, இப்படி வாங்க,
அம்மா இங்க வாங்க, ரெண்டு பேரும் இங்க வாங்க.
இப்படி வாங்க. ஏன் அங்க நிக்கிறீங்க?
இங்க வாங்க, இங்க வாங்க, பின்னால் நீங்க வாங்க.
நீங்க சீக்கிரம் வந்தீங்க. எப்படியோ
இந்த பேரும் வாங்க, ரெண்டு பேரும் இங்க வாங்க. அங்க இருங்க, அவரு
உங்களுக்கு கோரிக்கைக்கு இணங்க நம்முடைய அரியாங்குப்பம் கொம்யூன் பஞ்சாயத்தின் வாயிலாக எம்எல்ஏ ஃபண்டில் வந்து இந்த ஃபண்டை செய்கிறோம். அதற்காக உதவி புரிந்த நம்முடைய எல்ஐடி டைரக்டர், செக்ரட்டரி, அது மட்டும் இல்லாமல் ஆணையர், இஇ, ஏஇ, ஜேஇ, நம்முடைய கொம்யூன் பஞ்சாயத்தினுடைய ஊழியர்கள் அனைவருக்கும் என் தொகுதி மக்கள் சார்பாகவும் ஆனந்த நகர் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
பார்த்து போங்க, படுத்துருக்காங்க ரூம்ல. இருக்காங்க, படுத்துங்க.
இன்றைக்கு நம்முடைய அரசானது ஐயா ரங்கசாமி ஐயா தலைமையில் ஆளக்கூடிய அரசு ஏழை எளிய மக்கள் பயன்பெறக்கூடிய புதுச்சேரியிலே வந்து ரெண்டாவது தொகுதி நம்முடைய தொகுதியா இருக்குது. உங்களுடைய ஆதரவோட கட்டாயம் முதல் தொகுதி ஆக்கிடுவோம். ரோடுல இருந்து அடிப்படை வசதி. தினகரன் பேப்பர் வந்து அது நம்முடைய கட்சிக்கு ஆதரவான பேப்பர் கிடையாது, ஒரு நடுநிலைமையான பேப்பரு இருந்தாலும். ஏம்பா, சரி, வர நான் என்ன கேட்டேன், ஆனந்த நகர் ஃபுல்லா கவர் ஆயிடுச்சா? எல்லாமே சிமெண்ட் ரோடு போட்டுருக்கீங்களா? ஏமா நன்றிம்மா. பாத்துக்கலாம் பாத்துக்கலாம். ஏம்மா, இதோ வரமா வரோம்.
சார் இப்படி திரும்புங்க சார்.
சந்திரகுமார் இதை வர ஒரு நிமிஷம் இரு.
அண்ணா இப்படி திரும்புங்க சார். இப்படி பாருங்க
பிள்ளைங்க இருப்பா அவங்க.
சரி சார்.
இந்த ரகு
ரகண்ண ரகண்ண சார், இங்க பாருங்க.
சரி சரி. இல்லப்பா, இல்ல, நான் தான் உங்களுக்கு சொல்ல பிள்ளைங்க எம்எல்ஏ சார் சொல்ல பிள்ளைங்க.
ரகு உனக்கு காரமன் தேடணும். வரோம். பாத்துக்க பாத்து.
விஜய் வாப்பா.
கொஞ்சம் கிட்ட இருந்து வேலையை வாங்கப்பா. மக்களுக்காக புரியுதா? நீங்க தான் சைடு
வாட்ஸ்அப்ல அனுப்பிச்சிடலாமா?
அப்புறம் வேற யாரும் இருக்காங்களா?
இது ஒரு பூஜையில் இருக்கேன்டா. பூஜையில் இருந்தா.
பார்த்துலாம் வாங்க.